வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
என்னோட படத்துல Nani நடிக்க போறாருப்பா அப்படின்ற மாதிரி SS Rajamouli அவர்கள் பயங்கரமான அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. இதை தான் ரசிகர்கள் இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு, SS Rajamouli கொடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். தெலுங்கு Cinema இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு முன்னணி நடிகரா இருக்கவர் தான் Nani. சூர்யாவின் சனிக்கிழமை அப்படின்ற படத்துக்கு அப்புறம் ஹிட் the thread case அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. கேஜிஎஃப் நடிகையான ஸ்ரீநிதி செட்டியுமே இந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை சைலேஷ் கொலானு இயக்கி இருக்காரு. இந்த திரைப்படமானது மே ஒன்றாம் தேதி கோலாகலமா வெளியாக இருக்கு. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்ல தான் தொடர்ந்து Nani ஈடுபட்டு வராரு. இந்த படத்தோட நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு SS Rajamouli. அப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட இயக்கத்துல பிரம்மாண்டமா உருவாகி இருக்க Mahabharatam படத்துல நடிகர் Nani யுமே ஒரு பகுதியா நடிக்க வைக்க இருக்கேன் அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்ட ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. இப்போதைக்கு இயக்குனர் SS Rajamouli யை பொறுத்தளவுக்கு Mahesh Babu வச்சு S S M B twenty nine படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் பிரம்மாண்டமா Mahabharatam படத்தை எடுக்க இருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். SS Rajamouli யை பொறுத்தளவுக்கு ஈல தொடங்கி பாகுபலி, ட்ரிபிள் ஆர்னு எல்லா திரைப்படங்களையுமே பிரம்மாண்டத்தை காட்டிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா பலாயிரம் கோடி வசூல் அள்ளிக்கிட்டு இருக்கு இவரோட திரைப்படங்கள்லாம். இதன் காரணத்தினாலேயே இவரோட இயக்கத்துல அடுத்ததா பிரம்மாண்டமா உருவாகி இருக்கக்கூடிய Mahabharatam படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உச்சகட்டத்துல இருக்கு. இன்னும் இந்த திரைப்படங்கள்ல யார் யாரெல்லாம் இணைய போறாங்க அப்படின்றதும் எதிர்பார்ப்பின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே, என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து எந்தெந்த ஹீரோக்கள் இணைய போறாங்க அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.